அப்பா பச்சூர் காலை சிஎம் வெண்ணிலா பேக்கரி உள்ள ரைட்ல இருந்ததா நம்பர் 41 பச்சூர் காலை சிஎம் பேக்கரி வெண்ணிலா பேக்கரி உள்ள ரைட் வரும் நம்பர் 41 தட்டி விடுறதா.
காலை வணக்கம் ப்ரோ, அனைவருக்கும் காலை வணக்கம்.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கு மாடு வாடி வாசலுக்கு வெளியே வந்து தலைவா. உள்ளந்து வரதுனால டைரக்ஷன் மாறுது, டைரக்ஷன் மாறி போகுது. வாடி வாசலுக்கு வெளியே எடுத்து வந்து தலைவா. அதே போல பசு பேச்சு மாடு வாரிக்குள்ள கரெக்டா போட்டுருங்க. சங்கத்தின் பொறுப்பாளர் அங்கே வாடி வாசல் இருக்காங்க.
அப்படியே இப்படி
பசு பேச்சு மாடு டக்கு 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 டக்குன்னு வாடி வாசல் உள்ள போட்டு எடுத்துருவோம்.
பேட்ச் கேன்சல் ஆயிடுச்சுண்ணா. பேட்ச் சொல்லாதீங்க, பேட்ச் கேன்சல்.
ஏய் தலைவரே, மாடு வெளியே விடு. உள்ள விட்டா கண்டிப்பா கிடைக்க மாட்டோம். மாடு வெளியே இழுக்கணும், மாடு வெளியே இழுக்கணும். ஏய் வெளியே இழுப்ப மாட்டேன், மாடு வெளியே இழுக்கணும், வெளியே இழுக்கணும், மாடு வெளியே விடுறா.
மாட்டு உரிமையாளர்கள் வாடிவாசல் விட்டு வெளியே விடுங்க.
ஏய் வெளியே இழுத்துடுப்பா,
எருமை வெளியே இழுத்து விடுங்க.
என்ன இழுத்து விடுப்பா?
எருமை வெளியே இழுத்து விடுங்க. எருதுகளை சொந்தக்காரர்கள் எருமை வாடிவாசலை விட்டு வெளியே கொண்டு வாங்க.
Left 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 CM bakery centre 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 right side right side மாறி மாறி வேண்டாம். பச்சூர் காலை உள்ள ரைட் சைடு சிஎம் பேக்கரி உள்ள ரைட். 11 செகண்ட் 19 5 11 செகண்ட் 19 5.
நம்பர்
243 மாணவர் கரும்பு புல்லு தலைவா தட்டி உள்ள தலைவா. மாணவர் கருப்பு சிங்கம் 243 மாணவர் கருப்பு சிங்கம் ஆளரிக்கும் தலைவா மஞ்சள் உண்மைகள் சார். மாணவர் கருப்பு சிங்கம் 243.
இது ஆள் அடிக்குமா? மந்தையில் இருக்கிற இளைஞர்கள் உஷாராயிடுங்க. மந்தை
தலைவா தலைவா.
ரைட்டு ரைட்டு கருப்பு சிங்கம், கருப்பு சிங்கம் தங்கம் உள்ள ரைட்ல போறா, உள்ள ரைட் வேற ஓரம் வலது பக்கம் கருப்பு சிங்கம் சின்ன காலை உள்ள ரைட். 11 செகண்ட் 27 5 11 செகண்ட்.
அடுத்த நம்பர் என்னப்பா? அடுத்த நம்பர் சொல்லு. அடுத்த நம்பர் என்ன? அடுத்த நம்பர் 17. நம்பர்
17 நம்பர்
17.
17 நம்பர் காரை விடுப்பா விடுப்பா. 17
நம்பர் 17.
17 நம்பர் காரை விடுப்பா.
நம்பர் 17.
நம்பர் 17 left left centre left centre மாறி மாறி போறடா. நம்பர் 17.
16 11 செகண்ட்
நம்பர்
அடுத்த நம்பர் என்ன? அடுத்த நம்பர் என்ன? நம்பர்.
விழா கமிட்டி நம்பர் இல்லாத மாட்டை விடாத. 217 217 கேஸ் வெளியேற்று அப்பதான் ரீடிங் எழுதுவாங்க. 217 17 நம்பர் காலை விடுப்பா. மண்ண மண்ண விளையாடி
217. 12 செகண்ட் 67 200. அடுத்த நம்பர்
மருதமலை 8 நம்பர் விடுப்பா. 200 நம்பர் காலை 290 ரசிகர் வந்து கைப்பற்றும். 290 நம்பர் காலை மருதமலை சுரேஷ் 290 நம்பர் காலை அதுமலை ரசிகர்கள் சேர்ந்து கைப்படும். மாட்டுக்கார் சொல்றார், மாட்டு சேர்ந்து கைப்பட சொல்றார். 90 நம்பர் காலை மருதமலை எக்ஸ்பிரஸ் விடுக்க மாட்டார்.
எக்ஸ்பிரஸ் 290 நம்பர் வாரை. மீண்டும் மருதமலை எக்ஸ்பிரஸ் தயவு செய்து மதிப்பீடு மாதிரி ரெடியா வச்சுக்கோ.
டைம் இருக்கும் போது சொல்லும் போது டக்கு டக்குன்னு விடுப்பாங்களா?
உடுப்பா 290 290 நம்பர் காளைய விடு.
290
290 நம்பர் காளை Marudhamalai express full left வர.
Marudhamalai.
விடுமா மாட்டா, விடுமா மாட்டா.
Left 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 பாரி காலை மீண்டும் மலை மருத மலை புள்ள லெப்ட் வரணும். தெருவில் லெப்ட் 290 மருத மலை. 10 செகண்ட் 46 போய் 10 செகண்ட் 46 போய்.
10:46.
அடுத்த காலை எடுத்துட்டு வாப்பா. அடுத்த காலை நம்பர் என்ன? 87. 87 நம்பர் காலையை விடுப்பா. எக்லாஸ்புரம் கிங் மேக்கர் ராஜா விடுப்பா. நம்பர் 87 எக்லாஸ்புரம் எக்லாஸ்புரம் கிங் மேக்கர் ராணி ஃபுல் ரைட் வா.
Eklaspuram king maker Rani.
full right வந்தா 87 எக்லாஸ்புரம் ராணி விவாத ராணி விடுப்பாத ராணி.
முன்னாடி போன இருக்கா?
விடு, நீங்களே மசலுக்கிறீங்க மாட்டை
ஸ்டேஜில் வந்து வாங்கிக்க தருவா.
விடு, கொஞ்சம் வழி விடுங்க. மாட்டை விடுப்பா. 87 எக்லாஸ்புரம் ராணி. என்ன பண்றாங்க? மாட்டை இழுத்து விடுப்பா. மாடே தெரியல, மனுஷன் மட்டும் தான் தெரியறாங்க. விடுப்பா விடுப்பா. ராணி
கிங் மேக்கர் 87 நம்பர் புள்ள வீட்டுல போறா. வேற ஒரு வலது பக்கம் எக்லாஸ்புரம் கிங் மேக்கர் புள்ள வீட்டுல போறா. 10 செகண்ட் 86 போய் 10 செகண்ட் 86.
10:86.
அடுத்த நம்பர் எடுத்துட்டு வாங்க. அடுத்த நம்பர் எடுத்துட்டு வா. அடுத்த Number காலை எடுத்து வா.
Velu bro, hi bro.
இந்த 87 உரிமையாளர் அட்டை
அடுத்த நம்பர் கோட்டை அண்ணா, கோட்டை அண்ணா என்ன பண்றாங்க?
87 உரிமையாளர் அட்டை ரிட்டர்ன் பெற்றுக்கொள்ளலாம்.
அடுத்த மாடை விட சொல்ல. அடுத்த
ஹலோ ரசிகர்கள் அன்பானவர்கள், ஆத்தூர் ஜன்னாலபுரம் மகா சிவராத்திரியை முன்னிட்டு வருகின்ற 26/2/25 மாபெரும் எருதுவிடும் திருவிழா முதல் பரிசு ரூபாய் 2 லட்சம் மற்றும் 60 பரிசுகள் உள்ளது.